இன்றைய தலைப்புச் செய்திகள். நாடுகடத்தல் விமானங்களில் கொலம்பியா பின்வாங்கியது. அமெரிக்காவின் கட்டணங்கள் மற்றும் தடைகள் அச்சுறுத்தல்களைத் தொடர்ந்து அமெரிக்க இராணுவ விமானங்களில் நாடுகடத்தப்பட்ட குடிமக்களை ஏற்றுக்கொள்ள கொலம்பியா ஒப்புக்கொண்டது. M இரண்டு மூன்று கிளர்ச்சியாளர்கள் முக்கிய காங்கோ நகரத்தை உரிமை கோருகின்றனர். ருவாண்டாவின் ஆதரவுடன் M இரண்டு மூன்று கிளர்ச்சியாளர்கள் முக்கிய கிழக்கு காங்கோ நகரமான கோமாவின் கட்டுப்பாட்டை கோரினர். இது காங்கோவை ருவாண்டா மீது போர் பிரகடனத்தை அறிவிக்கத் தூண்டியது. யு பாலஸ்தீனியர்கள் வடக்கு காசாவுக்கு திரும்புதல். பதினைந்து மாத மோதலுக்குப் பிறகு பணயக்கைதிகளை விடுவிப்பதற்காக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தைத் தொடர்ந்து பாலஸ்தீனியர்கள் காசா பகுதியின் வடக்கே திரும்பத் தொடங்கினர். காலநிலை மாற்ற முயற்சிகள். சூறாவளி அல்லது காட்டுத்தீ போன்ற சமூகங்களை பாதிக்கும் இயற்கை பேரழிவுகள். தினசரி செய்தி புதுப்பிப்புக்கு பின்தொடரவும். சேனலை குழுசேரவும்.